அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுதா. எனக்கு இப்போது கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சு. எங்க அப்பாவுக்கு நாங்க ரெண்டு பொண்ணுங்க. அக்கா என்னை விட ரெண்டு வயசு பெரியவ. அவளுக்கு கல்யாணமாகி இப்போ ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. நானும் என் கணவரும் தற்போது தனியாகத்தான் வாழ்ந்துட்டு வரோம். என் மாமனார் மாமியார் சொந்த ஊர்ல இருக்காங்க. என் அக்கா விருதுநகரிலேயே இருக்கா. நாங்க இப்போ தனியா இருப்பதால தினமும் இரவு கணவன் மனைவியாக சந்தோஷமாக இருப்போம். உண்மையே சொல்லணும்னா என் கணவனை விட எனக்கு தான் ஆசை அதிகம். நான் தினமும் அவரை தனிமையில் இருக்க அழைக்காமல் எனக்கு தூக்கமே வராது. ஒரு நாள் கூட நாங்க சந்தோஷமா இல்லாமல் தூங்குறதே கிடையாது. பல நாள் என் கணவனை நான் ரெண்டாவது ரவுண்டுக்கு கூட கூப்பிடுவேன். ஆனா அவரோ என்னால முடியாது, எனக்கு தூக்கம் வருது, நானே வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டா இருக்கேன்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுவேன். இதுல சோகமான விஷயம் என்னன்னா, எனக்கு கல்யாணமாகி ஒரு வருஷமாகியும் குழந்தையும் உருவாகல. எங்க அம்மாவுக்கு இது ரொம்ப வருத்தம். எனக்காக கல்யாணமாகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்துட்டா, திரும்பவும் ஒரு வருஷத்துக்குள்ளேயே இன்னொரு ஆம்பளை பிள்ளையும் பெத்துட்டா. இப்படி இருக்கும்போது எனக்கு மட்டும் கல்யாணமாகி ஒரு வருஷமாகியும் குழந்தை பிறக்கல. இது எங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். அதே சமயம் எங்களோட மாமியாரும் இதை சொல்லி சொல்லி ரொம்ப கவலையும் பட்டாங்க. எங்க அம்மா டாக்டர் கிட்ட போய் காட்டுவோமான்னு கேட்டாங்க. ஆனா நாங்க டாக்டர் கிட்ட போகவே இல்லை. அப்படி இருக்கும்போது எங்க புருஷன் ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு. மறுநாள் உன் ஊருக்கு ஒரு வேலையா வருவேன், உன் அக்கா வரல, நான் மட்டும்தான் வரப்போறேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஒரு வருஷமாகியும் குழந்தை இல்லைன்னு ஊரே பேச ஆரம்பிச்சா உங்க மனநிலை எப்படி இருக்கும்? மறுநாள் என் அக்கா புருஷன் சொன்ன மாதிரியே வீட்டுக்கு வந்துட்டாரு. காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு அவர் வேலை விஷயமா வெளியே போயிட்டாரு. சாயந்தரம் தான் வருவேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அன்னைக்கு திடீர்னு என் கணவர் மத்தியமே வீட்டுக்கு சாப்பிட வந்துட்டாரு. என்னங்க திடீர்னு சாப்பிட வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்னு கேட்டேன். எல்லா ஆபீஸ்ல ஒரு முக்கியமான விஷயம், அதனால என்ன வெளியூருக்கு போக சொல்லிருக்காங்க, அதனால ட்ரெஸ் எடுத்துட்டு போறதுக்கு வந்தேன்னு சொல்லி மதியம் வந்து சாப்பிட்டுட்டு அவசர அவசரமா ஆபீஸ் விஷயமா வெளியூர் போயிட்டாரு. போகும்போதே மச்சான் வந்தாருன்னா அவரை தங்கிட்டு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு ஊருக்கு போக சொல்லு. வந்த இடத்துல நானும் அவரை சந்திச்சு பேசவே இல்லை. அதே மாதிரி வந்த உடனே அனுப்பிட்டாலும் ரொம்ப மன வருத்தமா இருக்கும். அதனால பேசாததால ஒரு நாள் தங்கிட்டு அனுப்ப சொல்லு, அப்பதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என் புருஷனும் சாப்பிட்டுட்டு உடனே வெளியூருக்கு கிளம்பிட்டாரு. சாயந்தரம் வரேன்னு சொன்ன என் மாமாவும் சாயந்தரம் வரவே இல்லை. அவர் நைட்டு எட்டு மணிக்கு தான் வந்தாரு. சாப்பிட்டுட்டு உடனே நான் கிளம்புறேன், இப்பவே லேட் ஆயிடுச்சு, ஊருக்கு போறேன்னு சொன்னாரு. அப்பதான் நான் சொன்னேன், என்ன மாமா நீங்க சாயந்தரம் வந்து இருந்தீங்கன்னா ஊருக்கு போக கரெக்டா இருந்திருக்கும். ஆனா இப்பவே பாருங்க மணி எட்டு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க ஊருக்கு கிளம்பி போய் சேர ரொம்ப லேட் ஆகும். என் புருஷன் கூட சொல்லிட்டு தான் போயிருக்காரு, மச்சான் வந்தாருன்னா நைட்டு தங்கிட்டு போக சொல்லு, ஏற்கனவே நேத்து தான் டிராவல் பண்ணிட்டு வந்திருப்ப, மறுபடியும் இன்னைக்கும் டிராவல் பண்ணானா உடம்பெல்லாம் ரொம்ப வலியா இருக்கும். அதனால நாளைக்கு போனா அவரால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு நல்லா தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போக சொல்லுன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அதனால நீங்க கண்டிப்பா இருந்து தான் போகணும். நீங்க இல்லாம போயிட்டீங்கன்னா என் கணவன் என்னை வந்து திட்டுவாருன்னு சொல்லி நான் அவரை இருக்க வச்சேன். அதே போல உங்க மச்சானும் அவசரமா வேலை விஷயமா வெளியூருக்கு போயிட்டாரு. அவரை உங்க சந்திச்சு பேச முடியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாருன்னு என் புருஷன் கிட்ட சொன்னேன். ரொம்ப நேரமா யோசிச்சேன் என் மாமா, சரி நீ சொல்றது கரெக்டு தான், இப்பவே லேட் ஆயிடுச்சு, அதனால நான் தங்கிட்டு நாளைக்கே போறேன்னு சொல்லிட்டு சம்மதிச்சிட்டாரு. இந்த விஷயத்த என் அக்காவுக்கும் ஃபோன் போட்டு சொன்னாரு. என் அக்காவும் சரிங்க தங்கிட்டு காலையிலேயே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என் மாமா வந்து டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதால சரி டைம் பாஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சோபால உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்போ நான் கேட்டேன், மாமா இப்பதான் சாப்பிட்டீங்க, எதுவும் காஃபி டீ ஏதாவது வேணுமா, போட்டு தரவா? உடனே மாமா அதெல்லாம் வேண்டாமா, இப்பயே நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டேன், எனக்கு எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு என்னோட எல்லா வேலையும் முடிஞ்சதா நானும் அவருக்கு பக்கத்திலேயே உட்காந்து டிவி பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ எங்க மாமா என்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாரு. உங்க அம்மா போன வாரம் எங்களோட வீட்டுக்கு வந்திருந்தாங்கம்மா, உன்னை பத்தி ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஒரு வருஷமாகியும் குழந்தை பிறக்கலேன்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. உங்க அம்மா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நீங்க குழந்தை பிறப்பதை தள்ளி போட்டிருக்கீங்கன்னு. என்னென்ன வந்து உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், அவங்க படிச்சவங்க கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறமா பெத்துக்கலான்னு இருப்பாங்க, இதுக்கெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டான்னு உங்க அம்மாக்கு அட்வைஸ் தான் பண்ணேன். அதுக்கு உங்க அம்மா, மாப்பிள்ள நீங்க சொல்றீங்க, நீங்களும் என் மூத்த மகள் மேகலாவும் படிக்கலையா? உங்களுக்கு கல்யாணமாகி ஒரு வருஷத்திலேயே குழந்தை பிறக்கலையா? படிப்பு வேற இது வேறன்னு எனக்கு புத்திமதி சொன்னாங்க. நேத்து கூட நான் கிளம்புறதுக்கு முன்னாடி உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி நான் உங்க வீட்டுக்கு வர போற விஷயத்த சொன்னேன். அப்போ உங்க அம்மா சொன்னாங்க, மாப்பிள்ள நீங்க போறதுதான் போறீங்க, சுதாக்கு நல்ல புத்திமதிய சொல்லிட்டு வாங்க, சட்டு புட்டுன்னு ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க சொல்லுங்க நீ என்கிட்டயும் அனுப்பிச்சாங்க. அப்படியே எங்க மாமாவும் சொன்னாங்க, சுதா நீ படிச்சவ, இந்த விஷயத்த நீ தள்ளி போடலாமா, மச்சான் சொல்லி புரியவை, சீக்கிரமாவே நல்ல ஒரு குழந்தைய பெத்துக்கங்க மாமா, எங்களுக்கும் குழந்தை பெத்துக்கணும்னு ஆசைதான், ஆனா பறக்க மாட்டேங்கிறேன்னு நான் சொன்னேன். அதுக்கு மாமா உடனே, ஏன் என்னாச்சு, டாக்டர் போய் பாத்தீங்களா, ஏதாவது உங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது குறை இருக்கா, நீங்க ரெண்டு பேரும் டாக்டர் கிட்ட செக் பண்ணி பாத்தீங்களா, யாருக்கு பிரச்சனை இருக்கு, சில நேரங்கள்ல ரெண்டு பேருக்கும் கூட பிரச்சனை இருக்கலாம்னு சொல்லி அறிவுரை சொன்னார். மாமா எங்களுக்கும் குழந்தை பெத்துக்கணும்னு ஆசைதான், ஆனா பொறக்க மாட்டேங்குதே மாமான்னு சொன்னேன். உடனே மாமா, ஏன் என்னாச்சு, டாக்டர் போய் பாத்தீங்களா, சில நேரம் குறை ரெண்டு பேருக்கும் கூட இருக்கலாம், மச்சானையும் கூட்டிட்டு போய் பாத்தியா, டாக்டர் என்ன சொன்னாங்க? உடனே நான் சொன்னேன், டாக்டர் கிட்ட போகல மாமா, அதுக்கு அவசியமும் இல்ல. என்ன என்ன சொல்ல சொல்ற, என்ன விஷயம் எனக்கு புரியல, கொஞ்சம் புரியபடி சொல்லேன்னு சொன்னாரு. அப்போ நான் சொன்ன ஒரு விஷயம்தான் என் மாமாவுக்கு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. அப்போ எனக்கு அழுக வந்துருச்சு. உடனே மாமா வந்து அழாதேமா நான் ஆறுதல் சொன்னார். நான் சொன்னேன், மாமா ஏன் டாக்டர் கிட்ட போகலன்னு நான் சொல்றேன்னு தெரியுமா? நான் சொல்றத கேட்டு நீங்க அதிர்ச்சியாக கூடாது. இந்த விஷயம் என்னுடைய அம்மா அப்பாவுக்கு கூட தெரிய வேண்டாம். நான் சொல்லும் போதே என் மாமாவுக்கு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. என்ன அப்படி இவ சொல்ல போறான்னு ரொம்ப அதிர்ச்சியாவே கேட்டுக்கிட்டு இருந்தாரு. இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட நீங்க சொல்லிடாதீங்க, அவங்களால இது தாங்கவே முடியாதுன்னு நான் சொன்னேன். என்னம்மா சொல்ற, என்னம்மா அப்படி பிரச்சனைன்னு கேட்டாரு. சரி சுதா, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், உன் மேல ப்ராமிஸ். உண்மையான காரணத்தை நீ சொல்லுன்னு சொல்லி கேட்டாரு. நான் உங்ககிட்ட உண்மையான காரணத்தை வெக்கத்தை வெட்டி சொல்றேன் மாமா. நாங்க தினமும் இரவு ஒன்னாதான் படுக்கிறோம். என்னதான் அவர் உடம்பு கட்டுமஸ்தானா போல இருந்தாலும் கூட அவரு அந்த விஷயத்துக்கு லாயக்கே இல்ல. அவரு இரவு வேலைக்கு லாயக்கே இல்ல மாமான்னு சொன்னேன். என்னம்மா சொல்ற, எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு, விளக்கமா சொல்லுமா நான் மறுபடியும் கேட்டாரு. அவர் இப்படி கேட்டதுமே எனக்கு அழுக வந்துருச்சு. நானும் அழுதுகிட்டே சொல்ல ஆரம்பிச்சேன். மாமா அவரு நல்லவர் தான், என் மேல ரொம்ப பிரியம் அதிகம்தான். ஆனா அவரோடது என்ன கர்ப்பமாக்குற அளவுக்கு இருக்காது. அது மட்டும் இல்ல, அவரால அஞ்சு நிமிஷத்துக்கு மேல தாக்கு பிடிக்கவும் முடியாது. அப்படியே அவர் கஷ்டப்பட்டு என் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலும் அவரோடது ரொம்ப தண்ணியா இருக்கும், அணுக்களே இருக்காது. ஏன் இப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம டாக்டர் கிட்ட போலாமான்னு நான் கூப்பிட்டு பார்த்தேன். ஆனா அவர் வந்தவரை மறுத்துட்டாரு. சரி, நான் ஏன் இவருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி நெட்ல வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஆண்களுக்கு அணுக்கள் அதிகமா இருந்துச்சுன்னா கட்டியா இருக்கும்னு, ஆனா உக்களே இல்லாம இருந்தா ரொம்ப தண்ணியா இருக்கும்னு போட்டிருந்துச்சு. அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என் கணவனுக்கு அணுக்களே இல்ல, அதனாலதான் என்னால குழந்தைய உருவாக்க முடியலன்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன் மாமான்னு கதறி அழுதேன். இப்படி இருக்கும்போது எப்படி மாமா எனக்கு குழந்தை பிறக்கும்? ஒரு ரகசிய உறவு தொடங்கினா அது எங்கு செல்லும்? எல்லாம் நல்லதா முடியுமா? நானும் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டா கூட அவர் வரமாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட உங்களுக்கு ஆண்மையே இல்ல, அணுக்களே இல்ல சொல்ற தைரியமும் எனக்கு இல்ல. அது அவரே வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனா அவர் அதுல கவனமே செலுத்த மாட்டேங்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஆரோக்கியமா தான் இருக்கிறார். தான் ஒரு ஆம்பளைன்னு நினைப்பு தான் அவருக்குள்ளேயே இருக்கு. அந்த இதை எப்படி மாமா நான் உடைக்க முடியும்? அவர்கிட்ட போய் நீங்க ஆம்பளையே இல்லன்னு என்னால எப்படி சொல்ல முடியும்? என் மேல அன்பாவும் பாசமாவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட மனுஷனோட மனசை நோகடிக்க நான் விரும்பல மாமான்னு சொல்லி நான் அழுதுகிட்டே இருந்தேன். அப்ப என் மாமா என்கிட்ட வந்து அழாதம்மா அழாதன்னு ஆறுதல் சொன்னாரு.
அப்ப நான் அவர் மீது சாஞ்சுக்கிட்டேன். அவர் என்னோட கண்ணெல்லாம் தொடச்சு விட்டாரு. ஆறுதலா சில வார்த்தைகளையும் சொன்னாரு. அப்படியே சொல்லிட்டு இருக்கும்போது நான் இன்னும் கொஞ்சம் பலம் கொடுத்து அவர் மீது சாய்ஞ்சுக்கிட்டேன். அழுதுகிட்டே ஒரு விஷயத்த சொன்னேன். மாமா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஊரு வாயை அடைக்கிறதுக்கு நீங்க நினைச்சா எனக்கு உதவ முடியும். என்னம்மா சொல்ற, எனக்கு புரியலையே, புரியற மாதிரி சொல்லுன்னு சொன்னார். இல்ல மாமா, நீங்க நினைச்சா எனக்கு ஒரு குழந்தைய பெத்து தர முடியுமா? அதாவது நீங்க என் கூட ஒரு தடவை இருந்தா போதும், நான் கர்ப்பமாயிடுவேன். அதை என் கணவனுக்கு அவரால தான் குழந்தைன்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா இருப்பாரு. ஊரு வாயும் அடங்கிடும்னு சொன்னேன். உடனே மாமா அதிர்ச்சியோடு, என்னம்மா சொல்ற, இது தப்பு சுதா, இது ரொம்ப தப்புன்னு சொன்னாரு. ஆனால் நான் அழுதுகிட்டே, மாமா ப்ளீஸ், எனக்கு இது மட்டும்தான் வழி, நீங்க உதவி செய்யணும்னு கெஞ்சினேன். ரொம்ப நேரம் யோசிச்ச மாமா, சரி சுதா, உன் கஷ்டம் எனக்கு புரியுது, ஒரு தடவை மட்டும்னு சொல்லி சம்மதிச்சாரு. அன்னைக்கு நைட்டு என் கணவர் இல்லாததால நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தோம். அடுத்து என்ன நடந்தது? ஒரு தவறு திரும்ப திரும்ப நடக்க ஆரம்பிச்சா அது எப்போது நிக்கும், சந்தேகம் எதுவும் வராதான்னு கேட்டார். இல்ல மாமா, வராது. நானும் என் மாமாவும் நானும் என் புருஷனும் தினமும் சந்தோஷமாதான் இருப்போம். அதனால நான் கர்ப்பமாயிட்டேன்னா இது அவருக்கு குழந்தைன்னு நினைக்கிற டவுட் அவருக்கு நிச்சயம் வராது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஆண்மகனாதான் இருக்கிற நினைப்பு அவருக்குள்ள இருக்கு. அதனால டவுட் எதுவுமே வராதுன்னு நான் சொன்னேன். உடனே மாமாவும் சரின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டோம். அதன் பிறகு காலையில என் மாமா ஊருக்கு கிளம்ப போக கிளம்பிக்கிட்டு இருந்தாரு. நானும் சரி அவருக்கு தேவையான சாப்பாடு எல்லாம் சமைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி என் மாமாவே, நம்ம இன்னொரு தடவை பண்ணலாமான்னு கேட்டாரு. எனக்கும் அது ஆசைதான். சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவர் கிளம்புறதுக்கு முன்னாடியும் நாங்க ஒன்னா இருந்தோம். அதன் பிறகு என் மாமா ஊருக்கு கிளம்பிட்டு போயிட்டாரு. என் மாமா கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே என் வீட்டுக்காரரும் வந்தாரு. மச்சான் அதுக்குள்ளே கிளம்பி போயிட்டாரா? ஆமாங்க, அதுக்குள்ளே கிளம்பி போயிட்டாருன்னு சொன்னேன். அவரும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்தார். அவர் வெளியூருக்கு போயிட்டு வந்ததால அன்னைக்கு ஆபீஸ்க்கு போகவில்லை. ஆபீஸ்ல ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வா என்று லீவும் கொடுத்துட்டாங்க. அதனால அன்னைக்கு என் கணவன் வீட்டுல தான் இருந்தார். அதன் பிறகு என் கணவனுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னதுக்காக தினமும் நாங்க எப்பட ஈ சந்தோஷமா இருப்போமோ அதே போல நான் தொடர்ந்து அவரோடு சந்தோஷமா தான் இருந்தேன். ஆனா இருந்தாலும் என் மாமாவோடு இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்கல. மறுபடியும் என் மாமாவோடு இருக்கணும்னு போல எனக்கு தோணுச்சு. மறுநாள் என் மாமாக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தோணுதுன்னு சொன்னேன். அதுக்கு என் மாமா, நான் இப்பதான் உன் வீட்டுக்கு பக்கம் வந்துட்டு போயிருக்கேன், திரும்பவும் என்னால ஊருக்கெல்லாம் வர முடியாது, அடுத்த வாட்டி நான் எப்பாவது ஊருக்கு வந்தா பாக்கலாம்னு சொன்னார். அப்ப நான் சொன்னேன், உங்களாலதான் வர முடியாது, ஆனா நான் வரலாம்ல, நீ என்ன சொல்ற?
ஆமா மாமா, நான் உங்க வீட்டுக்கு வரேன், நான் ஊருக்கு வரேன். என் புருஷன்கிட்ட சொல்லிட்டு என் அம்மாவை பார்க்கணும், என் அக்காவை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு வரேன். நமக்கு அங்கே ஏதாவது ஒரு கேப் கிடைக்காதா, அங்கே ஏதாவது சான்ஸ் கிடைச்சா நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னேன். உடனே மாமாவும் சரின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு ஊருக்கு கிளம்புனேன். கிளம்பும் போதே என் மாமாட்ட சொல்லிட்டேன், நான் காலையில ஊருக்கு வந்து இறங்குவேன், நீங்க தான் வந்து பிக்கப் பண்ணும். மாமாவும் சரி நான் வந்து பிக்கப் பண்றேன்னு சொன்னாரு. அப்போ எங்க மாமா எனக்காக காலையிலேயே பஸ் ஸ்டாண்ட்ல வந்து காத்துக்கிட்டு இருந்தாரு. நான் சொன்னேன், நம்ம இப்போ நேரா வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், பக்கத்துல ஏதாவது லாட்ஜ் இருந்துச்சுன்னா அங்க கொஞ்ச நேரம் போய் தங்கிட்டு வீட்டுக்கு போவோம், ஒரு ஒரு மணி நேரம் லேட்டா போவோம். அக்கா கேட்டா பஸ் பிரேக் டவுன் இல்ல பஸ் லேட்னு ஏதாவது காரணம் சொல்லிக்கலாம். உடனே மாமா சிரிச்சு சுக்கிட்டே சரி போகலாம் வான்னு சொல்லி என்னை பக்கத்துல இருந்த ஒரு லாட்ஜுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க போய் நாங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சந்தோஷமா இருந்தோம். அதுக்கப்புறம் எங்க மாமா என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அதன் பிறகு நான் எப்போதும் போல என் அக்காவோடு இருந்து என் அம்மாவை பார்த்துட்டு ரெண்டு நாள் சந்தோஷமா இருந்தேன். அதன் பிறகு மறுபடியும் மாமா என்னை பஸ் ஏத்தி விடுங்கன்னு சொன்னேன். அன்னைக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், எனக்கு பஸ் நைட்டு பத்து மணி தான், ஆனா நான் ஐந்து மணிக்கே பஸ் ஏற போறேன்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன். அதே மாதிரி நீங்களும் என்னை ஐந்து மணிக்கே பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விட்டுருங்க. நீங்க அப்படியே என்னை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு ஒரு வேலை விஷயமா யாரையோ பார்க்க போறேன்னு அக்கா கிட்ட சொல்லிருங்க. நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போக மாதிரி சீக்கிரமா போய் மறுபடியும் அந்த லாட்ஜில் போயிட்டு ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு என்னை பஸ் ஏத்தி விட்டுருங்கன்னு சொன்னேன். மாமாவும் அதே மாதிரி சரின்னு சொல்லிட்டு என் அக்கா கிட்ட சொல்லிட்டு என்னை பஸ் ஏத்தி விடுறேன்னு சொல்லி மறுபடியும் அதே லாட்ஜில் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தோம். அதன் பிறகு என்னை பஸ் ஏத்தியும் விட்டுட்டாரு. அந்த மாசத்திலேயே நான் கர்ப்பமும் ஆனேன். எனக்கு அழகான ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தை பார்க்க என்ன மாதிரியே இருந்துச்சு, துளி கூட என் மாமா மாதிரி இல்ல. அதனால என் கணவனுக்கு சந்தேகம் வரல, அவராலதான் நான் கர்ப்பமானேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. அதன் பிறகு அடிக்கடி என் மாமா எப்பெல்லாம் என் ஊருக்கு வராரோ அப்பெல்லாம் என் வீட்டுல தங்கிட்டு தான் போவாரு. இப்படியே எங்க தகாத உறவு தொடர ஆரம்பிச்சது. என் கணவனுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னதுக்காக மறுபடியும் என் மாமாவாலேயே மறுபடியும் கர்ப்பமாகி மீண்டும் ஒரு பெண் குழந்தையும் பெற்றுக்கிட்டேன். அதனால என் கணவனும் அவரால தான் நான் கர்ப்பமாகி ரெண்டு குழந்தைய பெத்துக்கிட்டேன்னு சந்தோஷப்பட்டாரு. அவருக்கு என் மேல துளி கூட சந்தேகமும் வரல. இப்படியே ஒரு நாள் என்னை பார்ப்பதற்காக என் அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து என் குழந்தையோட ஆடி பாடி சந்தோஷமா விளையாடி மகிழ்ந்தாங்க. அதன் பிறகு நாங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டோம். சாயந்தர நேரத்துல என் அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு கிளம்புவதா சொன்னாங்க. அப்போ என் கணவன், நானே என் கார்ல உங்களை அழைச்சிட்டு போய் பஸ் ஏத்தி விடுறேன், நானே உங்களை வழி அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு என் அம்மாவையும் அப்பாவையும் அழைச்சிட்டு போனாரு. ஆனால் போகும் வழியில எதிர்பாராத விதமா ஒரு விபத்து ஏற்பட்டது.
அந்த விபத்துல என் அம்மாவும் அப்பாவும் என் கணவனும் சம்பவ இடத்திலேயே இறந்துட்டாங்க. இதை அறிஞ்சு நான் பேரதிர்ச்சி இழந்தேன். என் கணவனோட உடலை கட்டிப்பிடிச்சு கதறி அழுதேன். என்னதான் என் அக்காவின் கணவனோடு நான் தகாத உறவு வைத்திருந்தாலும் நான் என் கணவன் மேல அன்பாவும் பாசமாவும் இருந்தேன். அவரும் என் மேல அன்பாவும் பாசமாவும் தான் இருந்தார். எனக்கு வேண்டிய எல்லாத்தையும் வாங்கி தருவார். எனக்கு எதெல்லாம் பிடிக்கும்னு அவருக்கு நன்றா தெரியும். என்னோட அந்த அளவுக்கு நெருக்கமாவும் அன்பாவும் இருந்தார். இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இது எனக்கு பேரதிர்ச்சியை கொடுத்தது. என் கணவன் என்னோட எதிர்காலத்துக்காகவும் குழந்தையோட எதிர்காலத்துக்காகவும் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் இன்சூரன்ஸும் எடுத்திருந்தார். என் கணவனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து இறுதி சடங்குகளையும் செய்து முடிச்சேன். கொஞ்ச நாளிலேயே அந்த பணமும் வந்தது. அதன் பிறகு நான் மட்டும் இங்க எப்படி தனியா இருப்பது? அதனால நாம ஊருக்கே சென்றுடலாம். அக்காவோட துணை நமக்கு இருக்கும், மாமாவோட துணை நமக்கு இருக்கும். நீ எண்ணி இந்த வீட்டை காலி செய்து விட்டு ஊருக்கே சென்றுட்டேன். அதன் பிறகு நான் தனியா ஒரு வீடு எடுத்து என் குழந்தைகளோடு வசிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் என் மாமா தான் எனக்கு செஞ்சு கொடுத்தார். எனக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்த பிறகு நான் குடும்ப கட்டுப்பாடு செய்துகிட்டேன். நான் அங்கு சென்ற பிறகு எனக்கும் என் மாமாவுக்கும் அந்த உணர்வு, அந்த உறவு மீண்டும் தொடர்ந்தது. இதனால நாங்க தினமும் அடிக்கடி உல்லாசமா இருக்க ஆரம்பிச்சோம். நாட்கள் செல்ல செல்ல என் அக்காவின் கணவன் என் வீட்டில் அதிக நேரம் இருப்பது என் அக்காவுக்கே சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதனால என் அக்கா எங்களை ரகசியமா கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போதுதான் என் அக்காவுக்கே ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அவர் எனக்கும் என் மாமாவுக்கும் தகாத உறவு இருப்பதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதனால அவர் என்னிடமும் சண்டை போட்டாங்க, அவர் கணவனிடமும் சண்டை போட்டாங்க. இதனால கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட ஆரம்பிச்சது. ஆனா நாங்க எங்க தகாத உறவை நிறுத்தல, தொடர்ந்து கொண்டே இருந்தோம். அடிக்கடி என் மாமா என் வீட்டுக்கு வந்து அதிக நேரம் தங்கிவிட்டு சென்று கொண்டே இருந்தார். நாட்கள் செல்ல செல்ல என் அக்காவுக்கு ஆத்திரம் அதிகமானது. ஒரு நாள் ஆத்திரத்தில் என் அக்கா கோபத்தில் என் மாமாவோட காலையே அடிச்சு உடைச்சிட்டாங்க. இந்த கால் இருக்க போய்தானே என் தங்கச்சி வீட்டுக்கு போறீங்க, இந்த காலை நான் உடைச்சிட்டா நீங்க எப்படி அங்க போவீங்கன்னு நானும் பாக்குறேன்னு கோபத்தில் என் மாமாவோட காலை உடைச்சிட்டாங்க. அதன் பிறகு என் மாமாவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி சிகிச்சை அளிக்கப்பட்டது. என்னால் இந்த செய்தியை கேட்டு பேரதிர்ச்சி அடைந்தேன். என்னால் என் மாமாவை பார்க்காமலும் இருக்க முடியல. அதன் பிறகு நான் மருத்துவமனைக்கு போனேன். என்னை மருத்துவமனையில கண்டதுமே என் அக்காவுக்கு கடுமையான கோபம் ஏற்பட்டது. அவள் மருத்துவமனையிலேயே என்னோட கடுமையா சண்டை போட்டாங்க. அதன் பிறகு நான் வீட்டுக்கு வந்தேன். கொஞ்ச நாட்களா என் மாமாவை நான் சந்திக்கவே முடியல. என் மாமாவோட கால் குணமாகும் வரை நாங்க சந்திக்கல. அதன் பிறகு என் மாமாவுக்கு கால் குணமானது. அவர் என்னிடம் வந்து நான் உன்னை திருமணம் செய்துக்கிறேன், திருமணம் செய்துக்குவோம்னு சொன்னாரு.
எனக்கும் அதுதான் சரின்னு தோணுச்சு. நானும் சம்மதம் தெரிவிச்சேன். அதன் பிறகு மாமா என்னை திருமணம் செய்துகிட்டாரு. இது என் அக்காவுக்கு பேரதிர்ச்சியே கொடுத்தது. ஆத்திரமடைந்த என் அக்கா என் வீட்டிற்கே நேரா வந்து என்னிடம் சண்டையிட்டாங்க. அவர் நான் அணிந்திருந்த புடவையாலேயே என் கழுத்தை நெருக்கி கொலை செய்ய முயற்சி செய்தாங்க. அவரிடமிருந்து நான் எப்படியோ தப்பிச்சேன். ஆனா எனக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. என்னையே நீ கொலை செய்ய பார்க்கிறாயா ன்னு கோபத்தில் நான் அதே புடவையை எடுத்து என் அக்காவின் கழுத்தில் சுற்றி துடிக்க துடிக்க நானும் கொலை செய்துட்டேன். நான் இப்படி ஒரு செயலை செய்வேன்னு நானும் எதிர்பார்க்கல. ஆத்திரத்தில் நான் இப்படி ஒரு தவறை செய்துட்டேன். என் அக்காவும் சம்பவ இடத்திலேயே துடி துடித்து இறந்துட்டாங்க. அதன் பிறகுதான் அக்காவையே கொன்றுட்டேனே நான் கதறி அழுதேன். அதன் பிறகு வீட்டுக்கு வந்த என் மாமா என் அக்காவின் பிணத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்தாரு. அதன் பிறகு இந்த தகவல் போலீசாருக்கு தெரிய வந்தது. போலீசார் விரைந்து வந்து என் அக்காவின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு என் மாமாவையும் சேர்த்தே கைது செய்தனர். ஆனால் இந்த கொலைக்கும் என் மாமாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தெரிந்த பிறகு என் மாமாவை விட்டுவிட்டனர். தற்போது என்னுடைய இரண்டு குழந்தைகளும் என் மாமாவுடைய இரண்டு குழந்தைகளும் தாய் இல்லாமல் தவித்து வருகிறார்கள். நானும் என் அக்காவை கொலை செய்த பாவத்துக்காக சிறையில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கேன். நான்கு குழந்தைகளை வளர்க்க முடியாமல் என் மாமாவும் தற்போது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த சம்பவம் இந்த பகுதியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுதா. எனக்கு இப்போது கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சு. எங்க அப்பாவுக்கு நாங்க ரெண்டு பொண்ணுங்க. அக்கா என்னை விட ரெண்டு வயசு பெரியவ. அவளுக்கு கல்யாணமாகி இப்போ ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. நானும் என் கணவர்.